ஒரு டைம் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் பயங்கரமாக சண்டை நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த சண்டைக்கான காரணம் ஒரு அரக்கன். அந்த ஒரு கதையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பல்லாயிரக்கணக்கான வருடத்துக்கு முன்னாடி Hindu mythology படி நான்கு யுகங்களில் முதல் யுகமான சத்திய யுகத்தில் நடந்ததாக சொல்லப்படுது. சப்தரிஷிகளில் ஒருவரான கஷப முனிவர் விஷ்ணு பக்தனாவார். இவர் கிரகங்கள் எல்லாம் தப்பாக இருந்த டைமில் இவரும் இவரோட மனைவியும் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டதால இவங்களுக்கு ரெண்டு அசுர குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த அசுர குழந்தைங்களோட நேமு இரண்யாக்ஷன் மற்றும் இரண்யகசிபு. இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் இந்த கதையே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா விஷ்ணு பகவான் இந்த ஒரு ஃபேமிலிக்காக மட்டும் ஏகப்பட்ட அவதாரங்கள் எடுத்திருக்காரு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரியே புரியும். இரண்யாக்ஷன் மற்றும் இரண்யகசிபு அப்படின்ற இந்த ரெண்டு அரக்கர்களில் முதல்ல இரண்யாக்ஷன் அப்படின்ற அரக்கன் மூ உலகத்தையும் தான் தான் ஆளணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பிரம்மதேவருக்கு கடுமையாக தவம் இருந்து பிரம்மா கிட்டேருந்து ஒரு வரத்தை கேட்குறாரு. அது என்ன வரம் அப்படின்னா, எனக்கு சாவு அப்படின்ற ஒன்று வந்துச்சு அப்படின்னா அது ஒரு விலங்கால தான் இருக்கணும். ஆனால் விலங்கு அருவருப்பான ஒரு விலங்காக இருக்கணும். அது மலத்தையும் சாப்பிடணும், இறைச்சியும் சாப்பிடணும். ஆனால் அது ஒரு தெய்வீக அம்சமாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு வரத்தை பிரம்மா கிட்டேருந்து கேட்குறாரு. பிரம்மாவும் அந்த வரத்தை இரண்யாக்ஷனுக்கு கொடுத்துட்றாரு. இவர் என்ன நினச்சி கேட்டார் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு உயிரினமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இரண்யாக்ஷன் பிரம்மதேவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு வரத்தை வந்து வாங்கியிருப்பாரு. அந்த வரத்தை வாங்கினதுக்கு அப்புறமா மூ உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்க எல்லாரு கூடயும் சண்டை போட்டு அவங்க எல்லாருமே தோக்கடிச்சு இவர் வந்து அந்த இடத்த ஃபுல்லாக இவருடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய அழகான பெண்களையும் ரேப் பண்ணிடுறாரு. இதே மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது துன்புறுத்திட்டே இருக்கிறதுனால இவரை கொல்றதுக்காக விஷ்ணு பகவான் தசாவதாரத்தில் மூணாவது அவதாரமான வராக அவதாரம், அதாவது பன்றி அவதாரத்தை எடுத்து இந்த இரண்யாக்ஷன் அப்படின்ற அரக்கனை கொன்னுடுறாரு. இந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த இரண்யகசிபு, அதாவது கூட பிறந்தவனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இரண்யகசிபு தனக்கும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு இவரும் பிரம்மதேவருக்கு கடுமையாக தவம் இருந்து பிரம்மா கிட்ட இருந்து இவரு ஒரு வரத்தை கேட்குறாரு. இவர் எடுத்த உடனே எனக்கு இம்மோர்டல் வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது சாவே இல்லாத ஒரு வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் பிரம்மதேவரால் அது கொடுக்க முடியாது அப்படின்றனால வேற ஒரு வரத்தை கேட்க சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தா இரண்யகசிபு பிரம்மதேவர்கிட்ட வேற ஒரு வரத்தை கேட்குறாரு. அது என்ன வரம் அப்படின்னா, மனிதனாலையும் சரி, இல்லை விலங்குகளாலையும் சரி, உள்ளேயோ வெளியேவோ, பகலோ இரவோ, பறவைகளாலேயோ சரி, இல்லை ஆயுதத்தாலையும் சரி, எதுலையுமே எனக்கு சாவு அப்படின்ற ஒன்றே வரக்கூடாது அப்படின்ட்டு பிரம்மதேவர்கிட்ட வரத்தை கேட்குறாரு. அந்த வரத்தையும் பிரம்மதேவர் இரண்யகசிபுக்கு கொடுத்துட்றாரு. இந்த வரத்தை வாங்கினதுக்கு அப்புறமா இரண்யாக்ஷன் என்னென்னலாம் பண்ணாரோ அது எல்லாத்தையுமே இரண்யகசிபும் பண்ணிட்டு இருக்காரு. அதையும் தாண்டி இவருக்கு விஷ்ணுவை கொஞ்சம் கூட பிடிக்காதனால விஷ்ணுவை யார் வழிபட்டாலையும் அவங்கள துன்புறுத்துறது, அவங்கள கொல்றது அப்படின்ட்டு பண்ணிட்டு கிடக்கிறாரு. இப்படி பண்ணிட்டு இருக்கிற இந்த இரண்யகசிபுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இந்த குழந்தை பிறக்கும் போது இருந்தே தீவிர விஷ்ணு பக்தனாவே இருக்காரு. அதாவது அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே விஷ்ணுவோடைய நாமத்தை சொல்றது, விஷ்ணுவை வழிபட்டுட்டு இருக்கிறது, இதவே வந்து அந்த குழந்தை பண்ணிட்டு இருக்கு. இது வந்து இரண்யகசிபுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதனால தன்னோட மகன் கூட பார்க்காம அந்த குழந்தையோட பேர் வந்து பிரகலானந்தன். ஸோ பிரகலானந்தனை கொல்லணும் அப்படின்றதுக்காக ஏது ஏதோ பண்ணிட்டு வந்திருக்காரு இரண்யகசிபு. இரண்யகசிபு ஃபஸ்ட்டு பிரகலானந்தனுக்கு விஷத்தை கொடுக்குறாரு. அந்த விஷத்தை குடிச்சுமே பிரகலானந்தனுக்கு ஒன்றுமே ஆகலை. ரெண்டாவது பிரகலானந்தனை யானையை விட்டு யானை நசுக்கியே வந்து கொல்ல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானையை விடுறாரு. ஆனால் பிரகலானந்தனை யானை ஒன்றுமே பண்ணாமல் அந்த இடத்துல இருந்து போயிடுது. மூணாவது மலை மேலேருந்து தூக்கி போடுறாரு. அப்படி மலை மேலேருந்து கீழே பிரகலாதனை தூக்கி போட்டுமே பிரகலாதனுக்கு ஒன்றுமே ஆகலை. நாலாவது பாம்புங்கள் எல்லாம் நிறைய இருக்கிற இடத்துல, அதாவது விஷ வாய்ந்த பாம்புகள் இருக்கிற இடத்துல பிரகலாதனை விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படி விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் பிரகலானந்தனை அந்த பாம்புகள்லாம் எதுவுமே பண்ணாமே இருந்துட்டு இருந்திருக்கு. அஞ்சாவது நெருப்பில் வந்து போட்டிருக்காங்க. அப்படியே எரிஞ்சு சாம்பலாயிருவான் பிரகலானந்தன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்பயுமே பிரகலாதனுக்கு ஒன்றுமே ஆகலை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டைமுமே பிரகலாதனுக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் விஷ்ணு பகவான் பிரகலாதனை காப்பாற்றிக்கிட்டே இருந்துட்டு இருந்திருக்காரு. அதனால கோபம் முடிஞ்ச இரண்யகசிபு பிரகலாதன்கிட்ட உன்னுடைய விஷ்ணுவை கூப்பிடு, நான் விஷ்ணுவை இங்கேயே கொல்றேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு பிரகலானந்தன் அவர் தூண்லேயும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார், எல்லா இடத்துலையும் விஷ்ணு இருப்பார் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அதனால பிரகலாதனோட அப்பாவான இரண்யகசிபு அங்கே இருந்த தூண்கள் எல்லாத்தையும் உடச்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி அவர் உடச்சிட்டு இருக்கும் போது ஒரு தூணை உடைக்கும் போது விஷ்ணு பகவான் தசாவதாரத்தில் நாலாவது அவதாரமான நரசிம்ம அவதாரத்தை எடுத்து இரண்யகசிபு படிக்கட்டிலே, அதாவது வாசுப்படியிலே வச்சு இரண்யகசிபை கொன்னுடுறாரு. ஸோ இந்த பிரகலானந்தனுக்கு விஷ்ணு பகவான் ஒரு வரத்தையும் கொடுத்துருக்காரு. அது என்ன வரம் அப்படின்றத சொல்கிறேன். இந்த பிரகலானந்தனோட பேரன் தான் ராஜா பலி. இந்த ராஜா பலி யார் அப்படின்னா கேரளாவில் ஓணம் பண்டிகை நடக்கிறதுக்கான காரணமே இந்த ஒரு ராஜா பலி தான். என்னதான் அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலையும் இந்த ராஜா பலி ரொம்பவே நல்லவர். பல யாகங்கள் பண்ணி அந்த யாகத்திலிருந்து பறக்கக்கூடிய ஞான தேர் அப்புறம் ஆக்னா சக்தியை பெற்றுக்கிறாரு. இதுக்கப்புறமா அசுரகுலத்தோடைய குருவான சுக்ராச்சாரியார் ராஜா பலி கிட்ட உன்னுடைய முன்னோர்கள்லாம் இறந்ததுக்கான காரணமே இந்த தேவர்கள் தான் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. அதனால ராஜா பலி பறக்கக்கூடிய ஞான தேர் மூலியமா இந்திர லோகத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாரு கூடயும் சண்டை போட்டு வின் பண்ணி இந்திர லோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாத்தையுமே வந்து துன்புறுத்திட்டு இருந்திருக்காரு. இப்படி துன்புறுத்திட்டு இருக்கிறத பார்த்தா தேவர்களுடைய அம்மாவான அதிதி விஷ்ணு பகவானை வேண்டுறாங்க. அப்போ தான் வந்து விஷ்ணு பகவான் தசாவதாரத்தில் அஞ்சாவது அவதாரமான வாமன அவதாரத்தை எடுத்து ராஜா பலியை பாதாள லோகத்துக்கு அனுப்பி விடுறாரு. அண்ட் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தையுமே கொடுத்துருக்காரு. இந்த ராஜா பலிக்கு மொத்தம் நூறு குழந்தைகள். அந்த நூறு குழந்தைகளில் மொதல் குழந்தை தான் பாணாசுரன். இந்த பாணாசுரனுக்காக தான் கிருஷ்ணரும் சிவபெருமானும் சண்டையே போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த பாணாசுரன் ராஜாபலியோட படைத்தளபதி. அது மட்டும் இல்லாமல் தீவிர சிவபக்தன். பாணாசுரன் தன்னோட அப்பாவை விஷ்ணு பகவான் வாமன அவதாரத்தை எடுத்து ஈஸியாக பாதாள லோகத்துக்கு அனுப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாணாசுரன் நம்ம வந்து சிவபெருமானுக்கு கடுமையாக தவம் இருந்து அவர்கிட்ட இருந்து ஒரு வரத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பே பண்ணுங்க அப்படின்னா கூட அப்போ நம்மளை வந்து அதுலேருந்து சிவபெருமான் காப்பாற்றுவார் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சிவபெருமானுக்கு கடுமையாக தவம் இருந்து சிவபெருமான் ஒரு வரத்தையும் பாணாசுரன் கேட்குறான். அது என்ன வரம் அப்படின்னா, எல்லாரையும் காக்கும் சிவபெருமானே, எனக்கு வந்து நீங்கள் அப்புறம் உங்களுடைய சிவகணங்கள், உன்னுடைய உங்களுடைய மகன்கள் எல்லாருமே வந்து எனக்கும் என்னோட கோட்டைக்கும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு வரத்தை பாணாசுரன் சிவபெருமான்கிட்ட கேட்குறான். சிவபெருமானும் அந்த வரத்தை பாணாசுரனுக்கு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா பாணாசுரன் கோட்டையில் இருக்கான், சிவபெருமானுக்கு வழிபட்டு இப்படி மட்டுமே இருக்கான். யாருமே வந்து பாணாசுரன்கிட்ட சண்டை போடுறதுக்கே வரல, சிவபெருமான் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதால. இப்படியே பல வருடங்களாக பாணாசுரன் இரு போர் புரியாமல் இருக்கிறதால சிவபெருமான்கிட்டே போயிட்டு என்னோட பலத்துக்கு ஈக்குவலாக இந்த உலகத்தில் யாராச்சும் இருக்காங்களா, அவங்க கூட என்னால் சண்டை போட முடியுமா, சண்டை போட்டே பல வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சிவபெருமான்கிட்ட பாணாசுரன் போய் கேட்குறான். அப்போ வந்து சிவபெருமான் கோபமாகி நான் பாதுகாப்பாக இருக்கிறதால இவன் என்னென்னலாம் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி அப்போ வந்து சிவபெருமான் பாணாசுரன்கிட்ட ஒன்று சொல்கிறாரு. இன் உன்னுடைய கோட்டையில் இருக்கக்கூடிய கொடிமரம் எப்போ வந்து உடஞ்சி கீழே விழுதோ அப்போ வந்து என் உனக்கு கூட வந்து சண்டை போடுறதுக்கு வந்து ஒருத்தன் வருவான், அவன் வந்து என்னவோட சக்தி வாய்ந்தவனாக கூட இருப்பான் அப்படின்ற மாதிரி சிவபெருமான் வந்து பாணாசுரன் கிட்ட சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு பாணாசுரனோட மகளான உஷைக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல உஷையும் ஒரு இளவரசனும் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் அதுக்கப்புறம் அவங்க மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரியும் கனவு வந்துட்டு இருந்திருக்கு. இதையே நினச்சி நினச்சி அதுக்கப்புறமா உஷை வந்து நிறைய நாள் வெக்கப்பட்டுட்டு ஒழுங்காக சாப்பிடாமே இருந்துட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்த உஷையோட ஃப்ரெண்டான சித்திரலேகை வந்து உஷைக்கிட்ட எதுக்கு நீங்கள் இப்படி ரொம்ப நாளாக இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு உஷை வெக்கப்பட்டதால் யாரையோ லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அது யார் என்ன அப்படின்றது உஷைக்கே தெரியாதனால இவங்க வந்து அது யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஓவியர்களை வர வச்சு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டோட இளவரசர்களுடைய படத்தையும் வரைஞ்சிட்டு வாங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உஷை சித்திரலேகைக்கு, அதாவது உஷைக்காக சித்திரலேகை வந்து அந்த ஓவியர்கள் எல்லாத்தையும் அனுப்பி விடுறாரு. அந்த ஓவியர்கள் எல்லாருமே வந்து எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய இளவரசர்களுடைய படத்தையும் வரைஞ்சிட்டு வந்ததுக்கப்புறமா சித்திரலேகைக்கு கொடுத்துட்றாங்க. அந்த சித்திரலேகை அந்த படத்தை எல்லாத்தையுமே உஷைக்கிட்ட காட்டுறாங்க. அதில் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து உஷை வந்து செலக்ட் பண்ணுறாங்க, இவர் தான் என் கனவுல வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஓவியர்கிட்ட இவர் யார், எந்த நாட்டு இளவரசன் அப்படின்ட்டு கேட்கும் போது துவாரகை நாடோட இளவரசன் அனிருதன் அப்படின்ட்டு தெரிய வருது. உஷையும் சித்திரலேகையும் ரெண்டு பேரும் நைட் நைட் வந்து கிளம்புறாங்க. அதாவது சித்திரலேகைக்கு பார்த்திங்க அப்படின்னா மாயாஜாலங்கள் எல்லாம் தெரியும். ரெண்டு பேரும் நைட்டோ நைட்டாக போய் அனிருதனை தூங்கிட்டு இருக்கும்போதே தூக்கிட்டு வந்துடுறாங்க. உஷையும் அப்புறம் அனிருதன் ரெண்டு பேரும் வந்து அந்த புறத்தில் நல்லா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உஷியை வந்து பாணாசுரன் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக வச்சுட்டு பாதுகாப்பாக அப்படின்னா எந்த ஒரு ஆணுமே வந்து உஷியை வந்து நெருங்காத அளவுக்கு ரொம்பவே அந்த இடத்துல காவல்லாம் வந்து பயங்கரப்படுத்தி வச்சுட்டு இருந்திருப்பான். அப்படி இருக்கும் போதே உஷை வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே வந்து அதுக்கப்புறமா தான் பாணாசுரனுக்கு தெரிய வருது. பாணாசுரன் உஷைக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு வந்து யோசிப்பார். இந்த உலகத்தில் என்னுடைய பொண்ணுக்கு கணவனாக ஆகிறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை, நான் வந்து பிரம்ம லோகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனை தான் என்னுடைய பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்குவேன் அப்படின்ட்டு பாணாசுரன் வந்து முடிவெடுத்து முடிவெடுக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறமா தான் வந்து உஷியை வந்து உஷியோட ரூமில் வந்து பார்க்கும்போது அனிருதனும் உஷியும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு பாணாசுரன் பயங்கர கோபமாகி அனிருதனை வந்து சிறையில் வந்து அடைச்சிடுறாரு. இதெல்லாமே அதுக்கப்புறமா வந்து துவாரகை நாட்டுக்கு துவாரகை நாட்டில் வந்து எங்கே இளவரசன் எங்கே போயிட்டான் அப்படின்ட்டு தேடிட்டு கிடக்குறாங்க. அப்படி அவங்க தேடிட்டு கிடக்கும் போது பாணாசுரன் வந்து அனிருதனை வந்து சிறையில் அடைச்சிருக்கான், பாணாசுரனும் உஷையும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது அதுக்கப்புறம் பாணாசுரனுக்கு தெரிஞ்சு பாணாசுரன் சிறையில் அடைச்சி வச்சிருக்கான் அப்படின்றது அதுக்கப்புறமா தான் கிருஷ்ணருக்கு தெரிய வருது. கிருஷ்ணர் யார் அப்படின்னா இந்த அனிருதனுடைய தாத்தா தான் கிருஷ்ணன். அதாவது கிருஷ்ணனோட பேரன் தான் இந்த அனிருதன்.
அப்புறமா கிருஷ்ணர் வந்து அனிருதனை காப்பாற்றிட்டு போகிறதுக்காக பெரும் படையவே வந்து சேர்த்துக்கிட்டு வராரு. அதாவது கிருஷ்ணர், பலராமன் எல்லாருமே வந்து பாணாசுரனை வந்து அனிருதனை விட சொல்லி கேட்குறாரு. ஆனால் பாணாசுரன் வந்து சிவனே வந்து பாதுகாப்பாக இருக்கிறதால கிருஷ்ணர்கிட்ட வந்து யாரையும் அதாவது விடவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிடக்குறாரு. அப்போ தான் வந்து கிருஷ்ணர் வந்து சண்டை போட, அதாவது போர் புரியும் போது கிருஷ்ணருக்கும் அப்புறமா சிவபெருமான் ரெண்டு பேருக்கும் வந்து பயங்கரமாக சண்டை நடந்துட்டு இருந்திருக்கு. அப்புறம் இப்படியே வந்து இந்த சண்டை வந்து போய்கிட்டே இருக்குது. பயங்கரமாக சண்டை நடந்துகிட்டே இருக்குது. இந்த சண்டையில் வந்து சிவபெருமான் பயங்கரமான அஸ்திரங்கள்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதாவது பிரம்மாஸ்திரம் இந்த மாதிரி அஸ்திரங்கள்லாம் ரொம்பவே இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கிருஷ்ணர் வந்து அதுக்கப்புறம் எப்படியோ ஒன்று சிவபெருமானை ஏமாற்றிட்டு உள்ளே வந்து போயிடுறாரு. உள்ளே போயிட்டு பாணாசுரனை வந்து பாணாசுரனுக்கு வந்து மொத்தம் ஆயிரம் கைகள். அந்த ஆயிரம் கைகள்லையும் வந்து அம்புகள் வந்து விட்டுட்டே இருக்கான். அப்படி அம்புகள் எல்லாத்தையும் விட்டுட்டே இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து பாணாசுரனுடைய கைகள் எல்லாத்தையுமே வந்து வெட்டிடுறாரு. கிரு சிவபெருமான் வந்து நம்மளுடைய பாதுகாப்பில் பாணாசுரன் இருக்கும்போது இந்த மாதிரி பாணாசுரன் இறந்துட்டான் அப்படின்னா அப்புறம் என்னுடைய வரத்துக்கு மதிப்பே இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சிவபெருமான் உள்ளே போய் பார்க்கும்போது பாணாசுரன் வந்து ஆயிரம் கைகளில் ரெண்டு கையை தவிர மற்ற எல்லா கையுமே வந்து கிருஷ்ணர் வெட்டிட்டு இருப்பார். இப்போ கிருஷ்ணர்கிட்ட வந்து சிவபெருமான் பாணாசுரனை கொன்னுறாத அப்படின்னு சொல்லுவார். ஆனால் கிருஷ்ணரும் வந்து கொல்ல மாட்டார். ஏன்னா விஷ்ணு பகவான் வந்து பிரகலானந்தனுக்கு ஒரு வரத்தை கொடுத்துருக்காரு. அந்த வரம் என்ன அப்படின்னா, பிரகலானந்தனோட வழியில் வரவங்க யாரையுமே வந்து கொல்லவே மாட்டேன், அதாவது பிரகலானந்தனோட வழியில் வர எந்த அரக்கர்களையுமே வந்து கொல்லவே மாட்டேன் அப்படின்ற ஒரு வரத்தை கொடுத்துருப்பாரு. அந்த வரத்தால் பாணாசுரனையும் அதுக்கப்புறம் வெட்டுறாரு. பாணாசுரன் பாணாசுரன் சிவனை வழிபடுறதுக்காக அந்த ரெண்டு கையை மட்டும் அதுக்கப்புறமா சிவபெருமான் அதாவது கிருஷ்ணர்கிட்டயே வந்து என்னோட இந்த ரெண்டு கையை மட்டும் விட்டுருங்க, எனக்கு வந்து சிவபெருமானை வழிபடுறதுக்கு எனக்கு இது வேணும், பூஜை பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்ட்டு கேட்பார். கிருஷ்ணரும் வந்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்புறம் போயிடுவார். அப்புறம் பாணாசுரனுடைய பொண்ணான உஷிக்கும் அப்புறம் அனிருத்தனுக்கும் திருமணமும் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து கிருஷ்ணருக்கும் அப்புறம் சிவபெருமானுக்கும் நடந்த சண்டை. அதாவது இந்த ஒரு இதில் இந்த வழியில் வந்தவங்க எல்லாருக்குமே தான் பார்த்திங்க அப்படின்னா விஷ்ணு பகவான் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருப்பார். இந்த வீடியோவில் மட்டும் விஷ்ணு பகவான் எடுத்த நாலு அவதாரங்கள் நம்ம பார்த்துருக்கோம்.